Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து நம்ம வீடு கட்டணும் அப்படின்னா அதுக்கு வந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எவ்வளோ செலவாகும், எவ்வளோ மெட்டீரியல்ஸ் வாங்கணும், எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிற பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து ஒரு சிங்கிள் பிஹெச்கே ஒன் பிஹெச்கே வந்து பிளான் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு சென்ட்டுக்கு கொஞ்சம் அதிகமான ஒரு சைட்டில் நம்ம வந்து ஒரு ஒன் பிஹெச்கே பிளான் வந்து பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஸோ இதுக்கு வந்து எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிற பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம மெட்டீரியல்ஸோட அமௌண்ட்டு, ஃபஸ்ட்டு சிமெண்ட் வந்து ஒரு முந்நூறு மூட்டை வந்து வாங்க வேண்டியது வரும். ஒரு ஒரு பேக் வந்து முந்நூறுரூவா அப்படின்னு போட்டிங்கன்னா இதுக்கு வந்து ஒரு தொண்ணூறாயிரரூவா வந்து நமக்கு செலவாகும். அடுத்து வந்து ஸ்டீலு. ஸோ ஸ்டீல் வந்து ஒரு ரெண்டு யூனிட் வந்து சாரி ரெண்டு டன்னு வந்து வாங்குற மாதிரி வரும். ஸோ ஏன்னா வந்து நமக்கு இப்போ ஃபுல்லாக வந்து பீம் காலம் வந்து போடுவோம், அதுக்கப்புறம் ஸ்லாப் போடுவோம், லிண்டல் பீமெல்லாம் போடுவோம். ஸோ இதுக்கு வந்து ஒரு ரெண்டு டன்னு வாங்கணும். ஸோ ஒரு டன்னு வந்து அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு வந்து இப்போ விற்கிது. ஸோ இந்த சுச்சுவேஷனில் இவ்வளோ அறுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிது. ஸோ இதுக்கு வந்து ஒரு ஒரு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் ரூபா வந்து நமக்கு செலவாகும். அடுத்து வந்து பிரிக்ஸு. ஸோ பிரிக்ஸு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டாயிரம் கல் தேவைப்படும். நம்ம வந்து ஃப்ளையர்ஸ் பிரிக்ஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுருக்கோம். ஸோ ஃப்ளையர்ஸ் பிரிக்ஸ் இல்லாமல் நம்ம நார்மல் கிளே பிரிக் யூஸ் பண்ணால் இன்னும் கொஞ்சம் ரேட் அதிகமாகும். ஃப்ளையர்ஸ் பிரிக்ஸ் இப்போ எட்டு ரூபாய்க்கு விற்கிது. ஸோ ஏழாயிரம் ரூபாய்க்கும் கிடைக்கிது. ஒரு சில பக்கம் வந்து நம்ம நல்ல கல்லாக வேணும் அப்படின்னா எட்டு ரூபா வரைக்கும் போட வேண்டியது வருது. ஸோ இதுக்கு வந்து ஒரு அறுபத்தி நாலாயிரம் ரூபா வந்து செலவாகுது. இதே வந்து நீங்கள் சாலிட் பிளாக் வச்சு கட்டினீங்க அப்படின்னா நமக்கு இந்த அறுபத்தி நாலாயிரம் வராது, இதை விட இன்னும் கொஞ்சம் கம்மியாகும். அடுத்தது எம் சாண்டு. எம் சாண்டு வந்து ஒரு எட்டு யூனிட் வந்து வாங்க வேண்டியது வருது. இப்போ வந்து ரிவர் சாண்ட் கிடைக்காதனால எம் சாண்டு தான் வந்து நம்ம எல்லா வேலைக்கும் கட்டு வேலைக்கு வந்து யூஸ் பண்ணுறோம். காங்கிரீட் போடுறதுக்கும் வந்து எம் சாண்டு தான் யூஸ் பண்ணுறோம். ஒரு எட்டு யூனிட் வாங்க வேண்டியது வருது. ஒரு யூனிட் வந்து ஐயாயிரரூவா அப்படின்னு போட்டிங்கன்னா இதுக்கு வந்து ஒரு நாற்பதாயிரரூவா வந்து நமக்கு செலவாகும். அடுத்து வந்து பீ சாண்டு. ஸோ பூச்சி வேலைக்கு எல்லாமே வந்து பீ சாண்டு தான் வந்து யூஸ் பண்ணுறோம். ஒரு அஞ்சு யூனிட்டாவது வாங்க வேண்டியது வரும். Inside plastering, out side plastering ரெண்டுமே பண்ணுறக்கு. ஸோ இதுக்கு வந்து ஒரு யூனிட் ஆறாயிரம் ரூபாய்ன்னு போட்டிங்கன்னா இதுக்கு வந்து ஒரு முப்பதாயிரரூவா வந்து நமக்கு செலவாகுது. அடுத்து வந்து முக்கால் இன்ச் ஜல்லி. முக்கால் இன்ச் ஜல்லி வந்து நம்ம காங்கிரீட்டுக்கு யூஸ் பண்ணுவோம். ஒரு எட்டு யூனிட் வாங்க வேண்டியது வரும். ஒரு யூனிட் வந்து நாலாயிரரூவா அப்படின்னு விற்கிது. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டாயிரரூவா வந்து செலவாகும். ஸோ இதோட ப்ரைஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் இப்போ தான் ரீசெண்டாக அதிகமாச்சு, இன்னமும் வந்து அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து இப்போது ஆறாயிரங்கிறது ஏழாயிரம் ஆச்சு, ஐயாயிரங்கிறது ஆறாயிரம் ஆச்சு அப்படிங்கிறப்போ இதோட காஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். அடுத்தது வந்து ஒன் ஒன்றரை இன்ச்சு ஜல்லி. இந்த ஒன்றரை இன்ச்சு ஜல்லி மெயினாக பிசிசிக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃப்ளோரிங் போடுறதுக்கு கொஞ்சம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ஒரு மூணு யூனிட் வாங்குறீங்க அப்படின்னா இதுவும் வந்து சேம் நாலாயிரம் ரூபாங்கிற ப்ரைஸில் தான் ஒரு யூனிட் விற்கிது. ஸோ இதுக்கு வந்து ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா வந்து செலவாகும். அடுத்து கிரேவலு. பேஸ்மெண்ட்டை ஃபில் பண்ணுறதுக்கு நம்ம கிரேவல் வாங்க வேண்டியது வரும். நீங்கள் பேஸ்மெண்ட் ஹைட் வந்து அதிகமாக போட்டிங்க அப்படின்னா அதிகமான கிரேவல் வாங்க வேண்டியது வரும். நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கிற இதுக்கு வந்து ஃபவுண்டேஷன் பேஸ்மெண்ட்டுக்கு வந்து ஒரு எட்டு யூனிட் வாங்கினா போதுமானதாக இருந்தது. ஸோ ரெண்டாயிரரூவா வந்து ஒரு யூனிட்டுக்கு விற்றுது அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு பதினாறாயிரரூவா வந்து செலவாகும். ஸோ இது வந்து நமக்கு அவைலபிள் ஆல்ரெடி இருக்குது, நம்ம சைட்லேயே கொஞ்சம் மண்ணெல்லாம் இருக்குது அப்படிங்கிறப்போ அதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம வெளியில் வாங்கி தான் ஆகணும். அடுத்தது வந்து ஃப்ளோரிங்கு, டைல்ஸு.
ஸோ ஃப்ளோர் டைல்ஸ் வந்து ஒரு ஐநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் வந்து வாங்க வேண்டியது வரும். ஏன்னா வந்து நம்ம மொத்தமாக ஸ்கொயர் ஃபீட்டே ஐநூறு தான். ஆனாலும் வந்து நம்ம வால் திக்னஸ்லாம் போக நானூற்றம்பதுக்குள்ளே தான் வரும். இருந்தாலும் வந்து நம்ம கட்டிங்க்கு இதுக்கெல்லாம் வந்து வேஸ்டேஜ் எல்லாம் போகும் அப்படிங்கிறனால ஒரு ஐநூற்றம்பது வாங்குகிறோம். இதை வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து ஐம்பது ரூபா அப்படிங்கிற டைல்ஸ் வாங்கணும் அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு இருபத்தேழாயிரத்தி ஐநூறுரூவா வந்து செலவாகும். அடுத்தது வந்து வால் டைல்ஸு. ஸோ இதில் பாதியாவது வந்து மினிமம் வந்து வால் டைல்ஸ் வாங்கணும். ஒரு முந்நூறு யூனிட் வந்து வாங்க முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்குகிறோம். ஸோ இதில் வந்து பாத்ரூமுக்கும் அடுத்து கிச்சனுக்கும் வந்து வந்துடும். ஸோ ரெண்டு பாத்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து கிச்சனுக்கு இதுக்கெல்லாம் வந்து ஓட்டுறதுக்கு ஒரு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்க வேண்டியது வரும். ஸோ இது வந்து ஐம்பது அப்படின்னு ஐம்பது ரூபாயின்னு ஒரு ஸ்கொயர் ஃபீட் போட்டிங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு பதினையாயிரரூவா வந்து செலவாகும். அடுத்து கிரைனைட்டு. ஸோ நம்ம வந்து கவுண்டர் டாப்புக்கு வந்து கிரைனைட் யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் படிக்கு வந்து நம்ம கிரைனைட் யூஸ் பண்ணுவோம். ஒரு நூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்குகிறோம் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து தொண்ணூறுரூவா ரேஞ்சில் வாங்கினீங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு ஒம்பதாயிரரூவா செலவாகும். கிரைனைட் இதை விட காஸ்ட்லியாகவும் இருக்குது. நம்ம வந்து மினிமம் ப்ரைஸ் வந்து போட்டிருக்கோம். அடுத்து மெயின் டோர்லாம் வந்து நம்ம வித் ஃப்ரேமோடு வந்து வாங்கிக்கலாம். ஸோ இதெல்லாமே ரெடிமேட் வாங்கிக்கலாம். ஒரு இருபதாயிரரூவா போட்டிங்க அப்படின்னா ஒரு நார்மல் டோர் வந்து வாங்கிக்கலாம். ஸோ தேக்கு டீ குட்லாம் வந்து கிடைக்காது. பட் மகாகனி இந்த மாதிரி ஏதாவது ஒரு வுட்டில் நார்மலாக வந்து நல்லதாக வாங்கிக்கலாம். ஏன்னா வந்து இது ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் தான் பட்ஜெட் ஹவுஸ் அப்படிங்கிறனால நம்ம வந்து கம்மியாக வாங்கியிருக்கோம். If case வந்து நீங்கள் நான் இன்னும் நல்லா போட்டு வாங்குறீங்க அப்படின்னா இதோட ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாகும். அடுத்து பெட்ரூமோட டோரு. ஸோ பெட்ரூம் வந்து நம்ம சிங்கிள் டோர் தான் வந்து போட்டிருக்கோம். ஸோ சிங்கிள் டோர் போட்டிருக்கிறதுனால சாரி சிங்கிள் பெட் பிஹெச்கே தான் போட்டிருக்கோம். அதுக்கு வந்து ஒரு எட்டாயிரரூவா வந்து வித் ஃப்ரேமோட செலவாகும். அடுத்தது main window. So main window கொஞ்சம் பெரிய விண்டோ வந்து போடணும். அதுக்கு ஒரு பன்னெண்டாயிரரூவா வந்து செலவாகும். அடுத்து வந்து other windows. So other windows வந்து ஒரு அஞ்சு விண்டோ கொடுக்குறோம் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு விண்டோ வந்து ஐயாயிரரூவா அப்படின்னு போட்டிங்கன்னா நமக்கு வந்து இதுக்கு ஒரு இருபத்தையாயிரரூவா செலவாகும். ஸோ நீங்கள் யூபிவிசியில் போட்டிங்கனாலும் சரி, தே வுட்டில் போட்டிங்கனாலும் சரி, நார்மல் காஸ்ட்டில் ஒரு வாங்கி போட்டுக்கிட்டோம் அப்படின்னா இதுக்கு வந்து இந்த செலவு தான் வரும். அடுத்து வந்து டாய்லெட்டு. ஸோ ரெண்டு டாய்லெட் வந்து போடுறோம். ஒரு டாய்லெட்டோட டோர் வந்து மூவாயிரரூவா அப்படின்னு போட்டிங்கன்னா இதுக்கு ஒரு ஆறாயிரரூவா வந்து செலவாகும். அடுத்து வெண்டிலேட்டரு. ஸோ வெண்டிலேட்டர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு வெண்டிலேட்டர் வந்து ரெண்டு டாய்லெட்டுக்கு ரெண்டு வெண்டிலேட்டர் யூஸ் பண்ணுறோம். ஒரு வெண்டிலேட்டர் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கிடைக்கும். ஸோ இதுக்கு வந்து ஒரு மூவாயிரரூவா வந்து செலவாகும். அடுத்து வந்து painting material. So painting material நம்ம எதை வாங்குகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. ஸோ ஒரு சில டைம் பெயிண்டிங் மெட்டீரியல் அதிக ரேட்டும் வந்து பிடிக்கும். இப்போ வந்து நீங்கள் பட்டி ரெண்டு கோட்டு இப்போ பட்டி பார்க்குறீங்க, எமல்ஷன் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அடிக்கிறீங்க, நிறையா கலர்ஸில் வந்து மாற்றி மாற்றி அடிக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் காஸ்ட் அதிகமாகும். ஒரு நார்மலான பில்டிங்கு ஒரு நார்மலாக வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு கோட்டையும் அடித்து அதுக்கு மேலே வந்து பட்டி பார்த்து அதுக்கு மேலே எமல்ஷன் அடிக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கு ஒரு முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் அந்த பெயிண்டிங் மெட்டீரியல்ஸ் மட்டும் வாங்க வேண்டியது வரும். அடுத்து வந்து எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங்கு இந்த ரெண்டும் சேர்ந்து ஒரு எண்பத்தையாயிரம் ரூபாய்க்கு வந்து நீங்கள் மெட்டீரியல்ஸ் வந்து வாங்க வேண்டியது வரும். ஸோ இதில் வந்து எலக்ட்ரிக்கல் தனியாக ப்ளம்பிங் தனியாக வேணும் அப்படின்னா எலக்ட்ரிக்கலுக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் நமக்கு செலவாகும். ஏன்னா நிறையா ஒயர்ஸு, அந்த டியூப்ஸு இதெல்லாம் வந்து போடணும், சுவிட்சஸ்ஸு, அதுக்கப்புறம் லைட்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஒயர் ஒயர்ஸு இதெல்லாமே வந்து எம்சிபி எல்லாமே போட வேண்டியது வருது. அதே மாதிரி இப்போது இப்போ இதுக்கு ப்ளம்பிங் பார்த்திங்க அப்படின்னா வாட்டர் ப்ளை லைனு இதெல்லாமே வந்து கொடுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் க்ளோசெட்டு, வாஷ் பேஷின் இதெல்லாமே கொடுக்கணும். அதுக்கு ஒரு முப்பத்தையாயிரரூவா. ஸோ மொத்தம் வந்து எண்பத்தையாயிரரூவா வந்து செலவாகும். இப்போது இதில் வந்து other expense, so other expense வந்து ஒரு ரெண்டாயிரரூவா வந்து நமக்கு, சாரி இருபதாயிரரூவா வந்து அதர் எக்ஸ்பென்சஸ் போட்டுடலாம். ஸோ வேறு ஏதாவது மெட்டீரியல்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா வாங்க வேண்டியது இருக்குது. இப்போ வந்து கதவுக்கே பார்த்திங்க அப்படின்னா நம்ம லாக்லாம் வாங்குவோம். ஸோ இந்த மாதிரி வந்து எதெல்லாம் எக்ஸ்ட்ரா வாங்குகிறோமோ அதெல்லாமே சேர்த்து ஒரு இருபதாயிரரூவா வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா இதுக்கு வந்து மெட்டீரியலுக்கு மட்டுமே வந்து ஒரு ஆறு லட்சத்தி எண்பத்தையாயிரத்தி ஐநூறுரூவா வந்து நமக்கு செலவாகும். அடுத்து வந்து labour cost. So construction labour எடுத்துக்கலாம். கன்ஸ்ட்ரக்ஷன் லேபர் வந்து ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கு நானூற்றி ஐம்பது ரூபா அப்படின்னு ஒரு ஸ்கொயர் ஃபீட் செய்கிறாங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரரூவா வந்து நமக்கு செலவாகும் அவங்க லேபருக்கு மட்டும் கொடுக்குறக்கு. ஸோ இதில் வந்து காங்க்ரீட்லாம் வந்து போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ இதில் வந்து டைல் லேபர் மட்டும் உள்ள இன்க்ளூட் ஆகாது, மற்றபடி எல்லாமே வந்து நமக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்து எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங்கு. ஸோ இது வந்து ஒரு எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங் ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட் எண்பது ரூபாயின்னு போட்டிங்க அப்படின்னா ஒரு நாற்பதாயிரரூவா வந்து அவங்களுக்கு நம்ம கூலி மட்டுமே கொடுக்க வேண்டியது வரும். அடுத்து வந்து பெயிண்ட்ரு. ஸோ பெயிண்டரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பத்தையாயிரரூவா வந்து நமக்கு கூலி மட்டும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அடுத்தது வந்து கார்பெண்ட்ரு. ஸோ கதவு எல்லாமே மாட்டி தர்றதுக்கு, அதுக்கப்புறம் வந்து விண்டோ ஃபிக்ஸ் பண்ண விண்டோலாம் ஃபிக்ஸ் பண்ணுறது, அதில் டோரில் வந்து லாக் ஃபிக்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் வந்து வரும். ஸோ இதில் வந்து கார்பெண்டர் வந்து ஒரு இருபத்தையாயிரரூவா வந்து நமக்கு செலவு பண்ணணும். அடுத்து வந்து tile labour. So tile labour பொறுத்த வரைக்கும் வந்து மொத்தம் வந்து எட்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டு வந்து நம்ம டைல் வாங்கியிருக்கோம். ஸோ அதை ஒட்ட போகிறோம். ஸோ அந்த எட்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இருபது ரூபா அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு பதினேழாயிரரூவா வந்து டைல் லேபருக்கு கொடுக்க வேண்டியது வரும். அவரே வந்து கிரைனைட் ஓட்டுவார். ஸோ ஸோ கிரைனைட் வந்து ஒரு நூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ நூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து கிரைனைட் ஓட்டுறதுக்கு ஒரு எண்பது ரூபா அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா நம்ம நோசிங்கெல்லாம் பண்ணி எல்லாம் போட்டிங்க அப்படின்னா ஒரு எட்டாயிரரூவா வந்து இதுக்கு செலவாகும். ஸோ இது இல்லாமல் வேறு ஏதாவது லேபர்ஸ் வேணும் அப்படின்னா ஒரு இருபத்தையாயிரரூவா வந்து எக்ஸ்ட்ரா லேபர்ஸ் வந்து போட்டிருக்கோம். ஸோ மெட்டீரியல் ஷிஃப்டிங் இந்த மாதிரி ஏதாவது வந்து லேபர் வேணும்னு இருந்தால் அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகும். ஸோ இப்போ இதெல்லாம் சேர்த்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூணு லட்சத்தி எழுபத்தையாயிரரூவா வந்து நமக்கு செலவாகுது. அப்போ டோட்டலாக வந்து இந்த மெட்டீரியல் ப்ளஸ் லேபர் ரெண்டுமே சேர்த்து நமக்கு டோட்டலாக வந்து ஒரு பத்து லட்சத்தி அறுபதாயிரத்தி ஐநூறுரூவா வந்து நமக்கு செலவாகுது. ஸோ அப்போது இந்த பத்து லட்சம் அப்படிங்கிறது பர் ஸ்கொயர் ஃபீட்டு கால்குலேட் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தோரு ரூபா வந்து பர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து நமக்கு செலவாகுது. ஸோ இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு லட்ச ரூபா செலவாயிரும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சம்புக்கு வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா செலவாகும். சம்ப் அப்படிங்கிறது வாட்டர் த டேங்க்கு. ஸோ வாட்டர் டேங்க் வந்து நிலத்தொட்டியில் வந்து ஒரு எப்படியும் வந்து ஒரு பத்து ஒரு லட்ச ரூபா செலவாயிரும். அடுத்து செப்டிக் டேங்க்கு அது கட்டுறதுக்கு வந்து ஒரு எண்பதாயிரரூவா வந்து நமக்கு செலவாயிரும். அது போக வந்து அப்ரூவல் இருக்குது. ஸோ அப்ரூவல் கிட்டத்தட்ட வந்து ஒரு எழுபதாயிரரூவா வரைக்கும் நமக்கு செலவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து காம்பவுண்ட் வால் வந்து ஒரு நாற்பத்தையாயிரரூவா வந்து நமக்கு ஆகும்.
அடுத்தது வந்து மெயின் கேட் வந்து போடுவீங்க. மெயின் கேட் போட்டிங்கன்னா ஒரு பத்தாயிரரூவா வந்து ஆகும். ஸோ இப்போ இதெல்லாமே வந்து இப்போ எக்ஸ்ட்ரா வந்து பார்க்கிங் போடுறீங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. ஸோ பார்க்கிங்க்கெலாம் வந்து நம்ம அதிகமாக ஆட் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் இதுக்கு வந்து ஒரு மூணு லட்ச ரூபா வந்து செலவாயிரும். ஸோ அப்போ டோட்டலாக வந்து ஒரு பதிமூணு லட்ச ரூபாயிலிருந்து பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் இருந்தால் தான் வந்து நம்மளால் வந்து ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு ஒருட்டா வந்து கட்ட முடியும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.